மூலிகை தேடும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கங்க. இந்த மூலிகை தேடு மூலமாக இன்னைக்கு என்ன மூலிகை தேடி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உத்தம தாலி, உத்தரமணி, உத்தாமணி என்றெல்லாம் அழைக்கக்கூடிய வேலிப்பருத்தி தாங்க. இந்த வேலிப்பருத்தியானது தமிழகத்தில் அனைத்து பகுதிகளிலும் பரவலாக காணப்படக்கூடியது. இது சாலையோரங்கள், ஆற்றுக்கரைகள், வேலி ஓரங்களிலும் மற்ற தாவரத்தின் மீது படர்ந்து விளையக்கூடிய புதர்கொடி வகைங்க. இந்த வேலிப்பருத்திக்கு அச்சாணி, அனந்தரம், குடகம், குடகரம், நகநோக்கி, நந்தாமணி, மஞ்சளி, கொழுங்குவி, கிரீடம், பிசூகம், சொனாகம், பாலமுடாங்கி, சூங்குமம், சீதாவாரம், சியத்தனி, உச்சரத்தூணி, தியாமம், புருண்டி என இதுக்கு வேறு பயிர்களும் உண்டுங்க. இந்த வேலிப்பருத்தியானது புதர்கள் முழுவதும் கம்பி போல பின்னிக்கொண்டு படர்ந்து காணப்படுது. இதன் கொடிகள் முழுவதும் பால் உண்டுங்க. இதனுடைய இலைகள் கொடியிலிருந்து நீண்ட காம்புகள் விட்டு இதய வடிவில் இலைகளும், இதன் பூக்கள் புளியாம்பூ போல கொத்து கொத்தாகவும், இதன் காய்கள் கொம்புகள் போலவும் மேலே முள்ளு போன்ற தோற்றத்தில் காணப்படுதுங்க. இந்த வேலிப்பருத்தியின் குணம் இதனால் விஷஜன்னி, வாதக்குன்மம், தனுர்வாதம், குத்தல், குடைச்சல், நடுக்கம், வலி, வீக்கம், பலவித தடிப்புகள், அக்னி மாந்தம், வயிற்றுப் புழுக்கள், ஆஸ்துமா, வாத நோய், தலைவலி, மாதவிடாய் கோளாறு, கர்ப்பப்பை கோளாறுகள் போன்றவைகளை குணம் செய்யக்கூடியதுங்க இந்த வேலிப்பருத்தியின் வைத்திய முறை. இதன் இலைகளை கொண்டு வந்து இடித்து சாறெடுத்து ஒரு துணியில் நனைத்து நெஞ்சி வலி மற்ற வலிகள் மீது பற்று போட வலிகள் குறைஞ்சிடுங்க. மேலும் இச்சாற்றை வீக்கம் உள்ள இடங்களில் தடவி வர உடனே வீக்கம் குறையுங்க. இதன் இலையை எண்ணிக்கையில் 3 கொண்டு வந்து கஷாயமிட்டு கொடுத்து வர வயிற்றுப்புழுக்கள், ஆஸ்துமா, வாத நோய், தலைவலி, கை கால் வீக்கம் முதலியவற்றை குணமாக்குங்க. இதனுடைய இலைச்சாற்றுடன் சம அளவு எலுமிச்சஞ்சாற்றை கலந்து மூட்டு வலிகள் மற்ற வலிகளுக்கும் தடவி வர வலி உடனே நீங்கிடுங்க. இதனுடைய இலைச்சாறு 1 ஸ்பூன் இதன் சம அளவு தேன் கலந்து சாப்பிட்டு வர நாள்பட்ட வயிற்று வலி, வயிற்று நோய்கள், வயிற்று புழுக்கள், அக்னி மாந்தம், மேலும் பெண்களுக்கு காணுகின்ற கர்ப்ப தொடர்பான சூல நோய் குணமாகுங்க. மாதவிடாய் வராதவர்களுக்கு இதன் கொழுந்து எண்ணிக்கையில் 5, மிளகு எண்ணிக்கையில் 5, இரண்டையும் சேர்த்து அரைத்து 7 நாட்கள் சாப்பிட்டு வர கர்ப்பப்பை வாய்வு நீங்கி மாதவிடாய் வருங்க. ஆனால் புளி உப்பு நீக்கி பத்தி இருந்து வரணுங்க. இதன் கொடியை எங்கு ஒடித்தாலும் பால் வரும். இப்பாலை கொண்டு காலாணிகளுக்கு தடவி வர காலாணி முற்றிலுமாக நீங்கிடுங்க. இதனுடைய வேரை கொண்டு வந்து நிழலில் உலர்த்தி பின்பு இடித்து சூரணம் செய்து கொண்டு இதிலிருந்து கொட்டைப்பாக்கு அளவு சூரணத்தை பசுவின் பாலில் கலந்து 21 நாட்கள் அருந்தி வர கர்ப்பப்பை கோளாறு நீங்கி கர்ப்பம் உண்டாக்குங்க. இவ்வளவு நன்மைகளும் பயன்களும் மருத்துவ குணங்கள் கொண்ட வேலிப்பருத்தியை நீங்களும் பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் எனவும், நலம் தரும் நன்னாரியை நாள்தோறும் நோக்கு என்ற வைத்திய பழமொழியை சொல்லி மீண்டும் அடுத்த மூலிகை தேடு மூலமாக சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.